நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற எல்பிஜி கேஸ் சிலிண்டரோட விலை என்னன்னு கேட்டால் கண்ண மூடிட்டு சொல்லுவோம், தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் ஆகுதுன்னு. ஆனால் நம்ம சிலிண்டரோட எக்ஸ்பைரி டேட், அதாவது இந்த சிலிண்டருடைய டெஸ்ட் டியூ டேட், இந்த சிலிண்டரை இவ்வளோ காலகட்டம் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் டெஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? எல்பிஜி சிலிண்டரோட அதிகபட்ச ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு வருஷம். எரிவாயு நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிலிண்டரை வந்து அந்த பதினஞ்சு வருஷம் ஆயுட்காலத்துக்குள்ளே குறைஞ்சது மூணு தடவையாவது, அதாவது ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை வந்து சோதனைக்கு உட்படுத்துவாங்க. எஸ்டி அண்ட் பி, அதாவது ஸ்டேஷ்வரி டெஸ்டிங் அண்ட் பெயிண்டிங், அந்த ப்ராசஸ் மூலமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த சிலிண்டரில் வந்து கேஸை ஃபில் பண்ணால் அந்த சிலிண்டர் வந்து அந்த ஹை ப்ரெஷரை தாங்கும், அந்த டெம்பரேச்சரை தாங்கும், அந்த அட்மாஸ்பியரிக் கண்டிஷனுக்கு ஒத்து வரும் அப்படின்ற எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சிலிண்டரை வந்து ஃபில் பண்ணுவாங்க. நார்மலாக எந்த ஒரு இரும்பு உலோகமாக இருந்தாலும் அதில் சல்ஃபியூரிக் ஆசிட் கந்தக அமிலம் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த இரும்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிரும். அதே மாதிரி தான் எல்பிஜி கேஸும் அந்த இரும்பை அரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்த எல்பிஜி கேஸ்க்கு வந்து இருக்குது. அதனால தான் சிலிண்டரை வந்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் பயன்படுத்தினதுக்கப்புறம் அதை உருக்கி மறுசுழற்சி செஞ்சு, அதாவது ரீக்ரியேட் பண்ணி ரீசைக்கிள் பண்ணி புதிய சிலிண்டராக தயாரித்து தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. எல்பிஜி சிலிண்டரை வந்து ஒரு சிறப்பு வகையான ஸ்டீல் கொண்டு தயாரிக்கிறாங்க. அதில் பாதுகாப்பு கோட்டிங்கும் இருக்கும். B I S three one nine six தரத்தில் அது தயாரிக்கப்படுது. பிஐஎஸ் உரிமம் பெற்றவர்கள் மட்டும்தான் அந்த சிலிண்டரை தயாரிக்க முடியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலிண்டரை எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதில் நெட் வெயிட், கிராஸ் வெயிட் எல்லாமே போட்டிருப்பாங்க. நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் டூ கேஜி தான் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அந்த ஃபோர்டீன் பாயிண்ட் டூ கேஜி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சிலிண்டரில் நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய கேஸோடைய அளவு தான் ஃபோர்டீன் பாயிண்ட் டூ கேஜின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நார்மலாக சிலிண்டரில் வந்து ஃபிஃப்டீன் கேஜிஸ் வரைக்கும் கேஸ் ஃபில் பண்ணலாம். ஆனால் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபில் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இந்த சி சிலிண்டரை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போதோ இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போதோ எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை ஃபோர்டீன் பாயிண்ட் டூ கேஜி, அதாவது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கேஸ் தான் அந்த சிலிண்டரில் ஃபில் பண்ணுவாங்க. இப்போ அந்த fourteen point two K G gas அளவை தான் வந்து நெட் வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபிஃப்டீன் பாயிண்ட் நைன் அல்லது ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் ஏதாவது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்துட்டு அந்த சிலிண்டருடைய வெயிட், அதாவது எம்டி சிலிண்டருடைய வெயிட். இப்போ கிராஸ் வெயிட்டுன்னு பார்க்கும்போது அந்த நெட் வெயிட்டையும் சேர்த்து எம்டி சிலிண்டர் வெயிட்டையும் சேர்த்து எதர் தேர்ட்டி கேஜி அல்லது twenty nine point nine K G இல்லைனா டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் செவன் கேஜின்னு சொல்லி அது எம்டி சிலிண்டரோட வெயிட் வேரி ஆகும்போது அந்த கிராஸ் வெயிட்டும் வேரி ஆகும். ஆனால் கேஸோட அளவு, அதாவது net weight fourteen point two கேஜின்றது மாறவே மாறாது. அடுத்ததாக நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிலிண்டருடைய மேற்புறத்து விளிம்பு கிட்ட மூணு கம்பிகள் இருக்கும், பார்த்துருப்போம். அந்த மூணு கம்பிகளில் ரெண்டு கம்பிகளை பார்த்தோம்னா உள்புறத்தில் வந்து எம்டி சிலிண்டரோட வெயிட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது விளிம்பில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது சிலிண்டருடைய due date, test due date mention பண்ணியிருக்காங்க. அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? கேஸ் சிலிண்டருடைய டெஸ்ட் டியூ டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆல்ஃபபெட்டும் பக்கத்தில் ரெண்டு நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஏபிசிடி இந்த நாலு ஆல்ஃபபெட்டில் எது வேணால் வரலாம். இப்போ ஏன்றது எதை மென்ஷன் பண்ணும் பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் குவார்ட்டர் மென்ஷன் பண்ணும். பின்றது வந்து ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய செகண்ட் குவார்ட்டர் மென்ஷன் பண்ணும். சின்றது ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்ட் குவார்ட்டர் மென்ஷன் பண்ணுது. டின்றது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய லாஸ்ட் குவார்ட்டர் மென்ஷன் பண்ணுது.
அதுவே அந்த நம்பர்ஸ் பார்த்தோம், டூ டிஜிட் நம்பர் என்ன மென்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இயரை வந்து அது மென்ஷன் பண்ணுது. இப்போ இந்த சிலிண்டரில் பார்த்தோம் அப்படின்னா பி டுவெண்ட்டி செவன் இருக்குது. இப்போ பின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் குவார்ட்டர், அதாவது ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் அப்படின்றது பார்த்தோம்னா இயரை மென்ஷன் பண்ணுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அதாவது அப்போ அந்த சிலிண்டர் வந்து எப்போ டியூ டேட், எப்போ டெஸ்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் தான் வந்து அதை பயன்பாட்டில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து டெஸ்டிங்க்கு போக வேண்டிய காலகட்டம். இப்போ இந்த சிலிண்டர் பார்த்தோம்னா பி டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. பின்றது வந்துட்டு செகண்ட் குவார்ட்டர் மென்ஷன் பண்ணுது, ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கான காலகட்டம். இருபத்தி அஞ்சு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை குறிக்குது. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சிலிண்டரை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த சிலிண்டரை வந்துட்டு சோதனைக்கு உட்படுத்தணும். நம்ம ஒரு வேளை எக்ஸ்பைரி டேட்டான சிலிண்டர், அதாவது அந்த டியூ டேட்டு தாண்டி போன சிலிண்டரை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதனால பல விபத்துகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சிலிண்டர் வந்து வாயு அழுத்தத்தை தாங்க முடியாமல் இருக்கலாம், அந்த வெப்ப நிலையை வந்து தாங்க முடியாமல் இருக்கலாம். அதனால சிலிண்டர்களுக்கு வந்து வெடிப்பு ஏற்பட்டு விபத்துகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இனிமேல் கேஸ் சிலிண்டர்கள் வாங்கும்போது இந்த டெஸ்ட் டியூ டேட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து வாங்குங்க. அடுத்ததாக சிலிண்டருடைய அடிப்பாகத்தில் இருக்கக்கூடிய விளிம்பில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிலிண்டரோட அடிப்பகுதிக்கும் நிலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதியில் வந்து காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நார்மலாக ஒரு இடத்த க்ளீன் பண்ணுறோம், இல்லை வீடு துடைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த இடத்துல ஹோல்ஸ் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த இடத்துலையே தேங்கி இருந்து அந்த சிலிண்டரோட அடிப்பாகத்தில் பட்டு பட்டு துரி பிடிச்சி அந்த சிலிண்டர் வந்து கேஸ் லீக் ஆகி விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எந்த விபத்துகளும் அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சிலிண்டருடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய விளிம்பில் வந்துட்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கேஸ் சிலிண்டரில் எவ்வளோ இருக்குது, அந்த கேஸோட அளவை தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அந்த சிலிண்டரில் ஊற்றி பார்ப்பாங்க. அதாவது அந்த அந்த தண்ணி அளவு வந்து சீக்கிரம் ஒரு இடத்துல காஞ்சிரும், ஒரு சில இடத்துல வந்து காயாமல் இருக்கும். அப்போ அந்த காஞ்ச அளவில் இருக்கிறத வந்துட்டு கேஸ் காலி ஆயிடுச்சு, இப்போ எந்த அளவுக்கு காயாமல் இருக்கோ அந்த அளவுக்கு கேஸ் இருக்குது அப்படின்றத அதை வச்சு தெரிஞ்சுப்பாங்க. இந்த மெத்தட் வந்து முற்றிலுமே தவறானது. ஏன்னா அந்த தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு அடியில் போயிட்டு தண்ணி தேங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு கேஸ் லீக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நார்மலாக கேஸ் லெவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரை வெயிட் மிஷினில் வச்சு அதனோட எடை எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து கிராஸ் வெயிட் ஏற்கனவே அந்த சிலிண்டரில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டையும் வச்சு கேஸ் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக gastube, அதாவது கேஸ் ஸ்டவ்வையும் கேஸ் சிலிண்டரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த pipeline, அதுக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. gastube வாங்கும்போதே நம்ம வந்து அதில் I S O nine double zero one அந்த அங்கீகாரம் இருக்கா, இல்லைனா I S nine five seven three அந்த அங்கீகாரம் பதிச்சிருக்காங்களா அதில் அப்படின்றத நம்ம பார்த்து தான் வாங்கணும். நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா அந்த gas tube either two years இல்லைனா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அதில் வாரண்ட்டி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸ் டியூப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் இந்த இயருக்கு முன்னாடி இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில கேஸ் டியூப்பில் அப்படி மென்ஷன் பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணலாம், அந்த கேஸ் டியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டிஜிட் நம்பர் என்டர் பண்ணியிருப்பாங்க. அதாவது அதுதான் வந்துட்டு லைசன்ஸ் டீட்டெயில்ஸோடைய நம்பர். இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பிஐஎஸ் கேர் ஆப் அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அங்கே வெரிஃபை லைசன்ஸ் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் அந்த டென் டிஜிட் நம்பரை என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேஸ் டியூப், அந்த கேஸ் pipeline பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே டீட்டெயில்டாக வந்துடும். அது எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எந்த இயர் மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எப்போ வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில் முதற்கொண்டு எக்ஸ்பைரி டேட் வரைக்கும், எந்த மந்த் எந்த இயர் வரைக்கும் அதை பயன்படுத்தலான்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் வந்துடும். கேஸ் சிலிண்டருடைய டியூ டேட், அதுக்கப்புறம் அந்த கேஸ் டியூபுடைய எக்ஸ்பைரி டேட், இதெல்லாமே நம்ம அடிக்கடி செக் பண்ணி இந்த கேஸ் சிலிண்டரை வந்து உபயோகப்படுத்துறது வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு. கேஸ் சிலிண்டரோட விலை வந்து அடிக்கடி மாறிட்டே இருக்கும். நம்ம அதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா W W W dot good returns dot இனில் போயிட்டு எல்பிஜின்னு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கோன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு கோ கொடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த நாளைக்கான கேஸ் சிலிண்டருடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றது வந்துட்டு அது கிளியராக காட்டிடும். நம்மளுக்கு கேஸ் சிலிண்டரோட விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம டெய்லியுமே கூட செக் பண்ணிக்கலாம். சரிங்க, சீக்கிரமே அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.